யாருங்க நீங்க?
மசாலா கவலடா இருக்கு.
வாங்க.
ஏப்பா அரப்பாவோட
வந்தவங்களுக்கு இன்னைக்கு மரியாதை கொடுக்குறேன்.
வேறுங்க, அது முக்கியம்.
சும்மா வாயா போயா அப்படிலாம் பேச மாட்டேன்.
சரிங்க
நான் மனிதனை மன்னிக்கிறேன். எங்க இடத்துக்கு சண்டைக்காரன் வந்தாலும் சரி, வாங்க, என்ன வேணும், சாப்பிட்றீங்களா, என்ன வேணும்னு கேட்குறேன்ல.
சரிங்க.
உங்க முகத்தை பார்க்கும்போது எனக்கு பளிச்சுன்னு தெரியும்.
எப்படி? ஆமா, இத்தனை விளக்கு இருக்கும் பொழுது பளிச்சு தெரியாம அப்படி எப்படி
நீங்க எதுக்கு வந்தீங்கன்னு எனக்கு பளிச்சுன்னு தெரியும்.
எப்படி எங்க சொல்லுங்க பாப்போம்.
நீங்க பொம்பளைய பார்க்கத்தானே வந்திருக்கீங்க,
அதுக்கு தான் கை கொடுத்தீரா?
தெரியும்.
ஆமாங்க, சும்மா பிடிச்சிக்கிட்டு நீங்க யாரு, எங்க இருந்து வந்திருக்கீங்க, என்ன ஏது?
ஏன்னு கேளுங்க. இந்த பாருங்க,
யாரோ ஒரு மச ஓதியா ஓசியா கொடுத்துருக்கு கந்தாவ.
நம்ம ரெண்டு பேரும் மொட்டை பொம்பளை பொறிக்குன்னு இவங்க எல்லாருக்குமே தெரியும்.
சரி சரி, திரும்ப மாத்துங்க போய். என்ன பண்ணீங்க?
உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா?
நீங்க தான் அங்கிருந்து இங்க வந்தீங்களாங்க?
நான் எங்களுக்கு தான் தெரியும் நினைச்சேன். உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சா?
ஏய், வேலையா பாருங்கப்பா.
யாருங்க
சரிங்க போய்.
நீங்க என் மாப்பிள்ளைன்னு தெரியும். உங்களுக்காண்டிதான் நான் அக்னியில அம்மனை குண்டிய 18 வருஷம் தவமா இருந்திருக்கேன்.
அதுல குண்டி வந்தது, அதுல வந்தது அந்த குண்டி.
சரி
ஏன்னு கேளுங்க. இப்ப நீங்க என் தங்கச்சியை உங்கள்கிட்ட நான் ஒப்படைக்கணும், நீங்க கூட்டிக்கிட்டு போறதுக்கு முடிவு பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி ஏன் ஆளு ஒருத்தி இருக்கா, அவன் மேல நான் ரொம்ப நாளா கொள்ள நேரமா நான் கண்ணா இருக்கேன். என் தங்கச்சி கல்யாணம் பண்ணாதான் நான் அவளை முடிக்க முடியும்.
சரிங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களே?
நல்லா இருக்கு மாப்பிள்ள,
ஐத்தண்ணா பண்றாங்க மாமே.
எல்லாரும் நல்லா இருக்காங்க மாப்பிள்ள. ஆனா ஒரு விஷயம் மாப்பிள்ள, நீ பெரிய வெள்ளிமலைக்கே பெரிய கோடீஸ்வரன், நாங்க பெரிய கோடீஸ்வரன் நீ நினைக்க கூடாது.
என்ன?
இந்த வரை 7 பீத்த குடிச்சிக்குன்னு எங்க அப்பன் தலைவன்.
அது ஒளிச்சு.
ஒரு குடிசை போன வாரத்துல குப்புற கடிச்சு விழுந்துச்சு. அந்த குடிசையை எடுத்து செலுத்தி கட்ட எங்களுக்கு வக்கு இல்ல. நாளைக்கு என் தங்கச்சி இப்ப ஆசை 60 நாள் மோகம் 30 நாள்னு சொல்லி நான் உன்கிட்ட ஒப்படைச்சோம்னா நீ கட்டிக்கிட்டு போய் நாளைக்கு நொப்ப என்ன செஞ்சேன், நொண்ணன் தம்பி என்ன செஞ்சேன் அப்படின்னு தூக்கி போட்டு என் தங்கச்சி இதுலயே மிதிச்சு என் தங்கச்சி கண்ணில இருந்து ஒரு சொட்டு தண்ணி வந்துச்சுன்னா என் இதுல இருந்து ஒரு சொட்டு இது வந்ததுக்கு அர்த்தம், இதயத்துல இருந்து ஒரு சொட்டு குருதி வந்ததுக்கு சமம்.
சரி,
நாளைக்கு எதுவும் கேட்டக்கூடாது.
கேட்க மாட்டேன்.
இப்பவே நீ ஒரு பத்திரத்துல கையெழுத்து போட்டு கூட்டிட்டு போ.
நீங்க வேற என்னங்க பத்திரம்? எங்க குருதி தண்ணி பால் இதுல தானங்க நம்மளாம் சத்தியம் பண்ணிக்கிறது.
ம் ம் ஆமா ஆமா.
இதெல்லாம் போட்டோம். அது நீங்க சொன்னீங்க, நீங்க கோடீஸ்வரன், நாங்க வந்து பீத்த குடிச்ச அப்படின்னு.
ஆ ஆ
இந்த உலகத்திலேயே எப்படி ஈரேழு 14 உலகத்திலேயே கரும்பு தின்ன கூலி கொடுத்த நாடு உங்க நாடு மட்டும்தானுங்க.
ஆமா ஆமா. ஆ ஆ தொண்டை நாடு தொண்டை நாடு தொண்டை நாடு.
கரும்பு தின்னவே கூலி கொடுத்த நாடு.
ஆமா
அப்ப எவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் நீங்க. ஆகையினால மாப்பிள்ள நான் போகுது போகுதுன்னு போறேன்.
இருக்கலாம். ஆ ஆ மாப்பிள்ள போகுதுன்னு தாக்கல விடு, எது வருதோ பிடிச்சோம்.
போகுதா?
அடே வெளியே வாடியே போடு போடு.
ஏய் அம்மால எந்திரிச்சிட்டாரா?
இல்லப்பா, அழிச்சு கழிச்சு மறுபடியும் கூப்பிடுங்கப்பா.
ஒன்ஸ் மோர்.
மறுபடியும் கூப்பிடுறதுக்கு என்ன? ஏன் இப்ப நீங்க வந்து அந்த அப்படியே வந்துட்டீங்க, அவங்க எடுக்கிறத எடுத்து வைக்கிறத வச்சு என்ன
ஆமா, இல்ல இல்ல, பொம்பளை பிள்ளை கொஞ்சம் சிரமமா தான் இருக்கேன். அவ கொஞ்சம் சித்த
ஏய் நாம கடிக்கு பீரா எத்தா இருக்குடா.
இது ரெண்டு சப்பு சப்பிட்டு போடா, மொசு மொசுன்னு இருக்குடா, சப்பிட்டு போடா. மாப்பிள்ள கொஞ்சம் ஆளு பழுக்கான ஆளு.
வாகடாக்கும் போது ஆடுதா இருப்பா.
எப்படி?
நாம கடிக்கு
ஆளு தேனு தினிமா நல்லா தின்னுட்டு கொட்டாச்சி கொட்டாச்சியா கொஞ்சம் பழுக்கா இருக்கா. அதனால கொஞ்சம் வர்றது கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு.
இல்ல வர்றதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தாலும் வர்றதுக்குரிய ஏற்பாடுகளை நீங்க பண்ணிருக்கணுமா இல்லையா?
மாப்பிள்ள நான் ஏற்பாடு பண்ணாலும் நான் அதுக்குன்னு tharkkam போச்சு குண்டிலே.
இருங்க, இருந்தாலும் கொண்டு போய் அதை கொண்டு போய் அதுல போய் குத்திக்கிட்டு குத்துறதுக்கு எத்தனை இடம் இருக்கு?
ஏங்க அவருக்கெல்லாம் ஏற்பாடு பண்றீங்க, நான் பொழுதுக்கு உங்களுக்கு வாசிக்கிறேன்.
ஆக மொத்தத்துல இன்னைக்கு நாடகம் கூட்டிருந்தியா உனக்கு மாமா வேலை பார்க்க கூட்டிட்டு தானே வர சொல்லுவாடா.
நான் எட்டி பார்த்தேன். வாழு காலாலே நிலத்திலே கோலம் போட்டு காட்டுகிறார். போட்ட கண்ணே கண்ணை
காலாடி நிலத்திலே கோலம் போட்டு காட்டுறான்,
கோலம் போட்டு காட்டுறார். போட்ட கண்ணையே
இடையிட கையில் வச்சு
ஏன் இதை தொட்டு பார்க்கிறா,
ஒரு கண்ணை சாக்கிறா,
தெரிக்கிறா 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 தெரிக்கிறா.
மானத்தடி வந்திருக்கிறார்.
மனத்தடி வந்தாரே மாப்பிள்ளை.
சொன்னாரு.
ஒரு இலக்கல் பறக்கை ஒன்னு ரெண்டு காலமிட்டு வட்டப்பட்டு காரி மல்லப்பி கொண்ட காரி
எந்த மசாலா சொல்லி கொடுத்துச்சு இந்த நெளிவு? டேய் ராமகாளி, இந்த நெளிவை பூதி பண்றியா நீ?
ஆத்தா ஆத்தா எல்லாமே நல்லா இருக்கு. நானும் வேடுவர் இடத்தை சேர்ந்தவன் என்பதா?
யாருன்னு தெரியுதா?
யாரு பேரு?
உமது தங்க அந்த பிள்ளை மூக்கும் உன் மூக்கும் பொட்டப்பா இருக்க பாரு மாப்பிள்ள.
மாப்பிள மாப்பிள கொளுத்தாலேயே இவ்வளவு ருசியா இருக்கு.
கரும்பு எப்படி இருப்ப?
கரும்பு எப்படா இருக்கு?
டேய், உள்ளங்காலி முடிஞ்சிருச்சாம்டா, ஓடுங்கடா உள்ள. இமிடியேட்டா கொண்டு போய் வெளியே தள்ளுடா.
யாருன்னு தெரியுதா?
அப்படியா?
உன் அண்ணன் 5 வயசுல அறியாத பருவத்துல பிஞ்சில விட்டுட்டு போன மாதிரி மாப்பிள்ள.
சரி, உன் தங்கச்சியை கூப்பிடியா?
தர்பூசணி மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்கேன் பாரு
ஏண்டா
இந்த கொண்டிக்காளியை வச்சிருக்க சொல்லு கொஞ்சம்.
தங்கச்சி.
சும்மா இருக்க விளங்காத இருக்கிறது. டேய், விளங்காதவங்கடா. என்னடா மியா மியா?
என்னம்மா ஆச்சு உங்க எனக்கு
ஏடா இப்படி தெரிஞ்சிருந்தா எனக்கு நாமக்காளியே சரியா வந்திருக்குமாடா.
அண்ணா, இது என்ன கோலம்?
இந்த கோலத்திலேயே அவன்
ஏய், பிச்சுப்புடுவேன். அப்படிலாம் பேசக்கூடாது.
எனக்கு நாமக்காளி தான் பொருத்தமா இருக்கு, இன்னைக்கு விட மாட்டேடா.
தங்கச்சி
ஏய், இங்க வா. என்ன சொன்ன? இங்க வா. எனக்கு கேட்கல. என்ன சொன்ன?
பிச்சு போடுவேன் பிச்சு.
ஏய், ஒழுக்கமா பேசணும்.
அம்மா, நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காரு.
இவர் என்ன உனக்கு ஒரு வேலையே இல்லையா? ஏன் இப்படி அரைகுறையா நிக்கிற?
என்னைக்கு நான் அவளை கட்டுறேன்னா அப்பத்தாண்டா நான் நெஞ்சில சட்டையை போடுவேன். ஆமா,
அப்படி புள்ளதுக்கிட்டே தெரிய வேண்டியதா.
எது கூப்பிட்டீங்க?
நீ இருக்க அதை பத்தி கவலை இல்லை.
எதுக்குடா கூப்பிட்டான்
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காருடா.
இவருனா?
பழனி பாபா வந்திருக்காரு,
ஓ, யாரு? யாரு எதுக்கு வந்திருக்கிறாரு?
வேடூர் வந்திருக்காருடா. தெரியல, அவருக்கு ரகமத்து இங்க.
ஏய்,
சிரிக்காத சின்ன பழை.
என்ன காரணம்?
அம்மா மானம் பிடிக்க வந்திருக்காருமா.
மான்
வாங்க வாங்க பாச வாங்க, உங்களுக்காக தான் பேக்கிறேன். அப்புறம் வாங்க உங்க அப்படின்னு சொல்லக்கூடாது.
மானம் பாத்தீங்களா?
மானம் பார்க்கலாமா?
என்ன உனக்கு இவ்வளவு முடி வளர்ந்துருக்கு?
ஆமாடா, முடிவெட்ட காய்ச்சல் இல்லாம இப்படித்தான் அப்பே பிச்சை எடுக்கிற கதையை நம்ம.
என்னடா நாமக்காளியாடா கொண்டிக்காளி வைத்திக்காளியில பார்த்தா இருக்கு.
தங்கச்சி, அம்மா, அவர் மானை பிடிக்க வந்திருக்காரு.
அண்ணா மானை தேடி வந்திருக்கிறார்.
என்கிட்ட கேட்டாரு, மானை பாத்தியான்னு கேட்டாரு.
சரி. ம்
நான் பார்க்கலன்னு.
சரி.
நம்ம ஆள்கிட்ட கேட்டார், அவளும் பார்க்கலன்ட்டார்.
ம் சரி.
இந்த இடத்துக்கு தலைவியா இருந்தாரு.
நான் தான்.
என்னோட தங்கை வள்ளி அப்படின்னு அழைத்து வா, நான் நேரடியாக கேட்டுக்கிறேன்ட்டார் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கிறார்.
ம் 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 வந்தவங்களை வரவேற்கணும்ல.
ஆமா, நான்
வருக வருக, வேடுவரே வருக. உமது வரவு நிர்வரமாக இருக்கட்டும். கண்ணால் காண்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பது போய் அப்படின்னு இருக்காங்க. அதற்கிணங்க என்னுடைய கம்பீரமான அண்ணனும் சரி, அன்பான அழகான தோழனும் சரி, நேருக்கு நேரம் விசாரிச்சுட்டு நீங்க தேடி வந்தா சொல்ல பிரமான். இந்த இடத்துல பையாது வேற இடத்துக்கு போய் தேடி பாருங்க. அதற்கு முன்பாக அண்ணா இங்க வா.
சொல்லுமா,
நீ பயங்கரமான கோபக்காரன். அவர் ஏதாவது பேசி உனக்கு ஏதாவது கோவம் வந்து கடைசி நீ தான் அடி வாங்கிட்டு ஓடுவ. அதனால நான் சொல்றதை கேளு. மரியாதையை நீ உள்ள போய் வேலையை போய் வந்தவரை நான் பேசி அனுப்பிக்கிறேன்.
போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன்.
சொல்லி தொலை.
என் தங்கச்சி பாரு, முன்னாடி பாரு, கையை பாரு, உன் கையை நீட்டு. இந்த தோளுக்கு அந்த தோளுக்கு ஏணி வச்சு எட்டு என் தங்கச்சியை எப்படி வளர்த்தின உனக்கு தெரியுமா? 13 வருஷமா என் நெஞ்சுக்குள்ள பூட்டி வச்சிருந்த ரகசியத்தை இன்னைக்கு தொட்டியங்குளத்துல நான் இன்னைக்கு சொல்றேன் பாரு. என் தங்கச்சிக்கு 3-4 வயசு இருக்கு. என் தங்கச்சி டவுசர் கூட போடாது. அம்மா இருடா இருடா.
அப்ப நீங்க பாத்துக்க, தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு நேர்த்தி கடை எடுக்கிறதுக்காண்டி என் தங்கச்சியை மல்லாக்க படுக்க போட்டு இருமா வயிற்றுல
இமிடியேட்டா உள்ள வாடா.
எனக்கு முடிச்சிட்டு போயிடுறேன், இல்லைன்னா இந்த சம்பளம் எனக்கு செமிக்காது. என் தங்கச்சிக்கு வயிற்றுல மாவளை கெடுக்கிறது, என் தங்கச்சிக்கு வயிற்றுல மாவளை கெடுக்கிறதுக்காண்டி வரிச்சூர் சந்தையில மண்ணுண்டியில தட்டி வாங்கியிருந்தேன்.
அப்படி ஒரு எண்ணம் வேற இருக்கா? மரிச்சூர்ல யாரா சந்தை இருக்கு?
புதுசா போட்டிருக்காங்கப்பா.
ஆமா ஆமா, இது வேற எதுக்கு? ஆமா ஆமா
ஆமா, அரிச்சூர் தானே மண்ணுண்டியில் வாங்கியிருந்தேன்.
ஆமா ஆமா.
அந்த மண்ணுண்டியில இருந்து நேர்த்தி கிடந்துக்காண்டி தினமும் ஒத்த ரூபாயா ஒத்த ரூபாயா ஒத்த ரூபாயா சேர்த்துருந்தேன். அப்போதைக்கே பார்த்துக்க, எங்க வீட்டு பக்கத்து ஒரு ஐஸ் வண்டி பூத்து பூத்து பூத்துன்னு வந்துச்சு. என் தங்கச்சி என்ன கேட்டுச்சு, அண்ணா எனக்கு கடப்பற ஐஸ் வாங்கித்தானா, கடப்பற ஐஸ் வாங்கித்தானான்னு கத்துச்சு, கதறிச்சு, கெஞ்சிச்சு. நானும் பாரு இன்னைக்கு போறேன் வரேன் பூரா கெஞ்சுறேன் கதறேன். ஒருத்தன் கூட 10 பைசா எனக்கு கொடுக்கல. அப்பத்தே நான் நினைச்சேன், என் தங்கச்சி நேர்த்தி கடை முக்கியமா, அந்த தாயமங்கலம் மாரியத்தா மாவிளக்கு முக்கியமா, என் தங்கச்சி ஆசை முக்கியமா அப்படின்ட்டு அந்த ஒத்த ரூபாயா சேர்த்து தெரியும் பாரு உண்டியல், அந்த உண்டியல் எடுத்து தலகளை கவுத்து ஒரு விளக்கமர குச்சி எடுத்து அந்த ஓட்டுகளை விட்டு நிம்பி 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 12 ரூபா எடுத்தேன்.
சரி
12 ரூபா எடுத்து என் தங்கச்சிக்கு இத்த தண்டி கடப்பரை வாங்கி கொடுத்தேன்.
சரி
என் தங்கச்சி சப்பி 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 தின்னுட்டு கடைசியில குச்சியை தான் கொடுத்துச்சு.
சரி.
அப்படி வளர்த்த தங்கச்சி ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்க.
போய் நான் வேற நல்ல உண்டியலா பார்த்து சில்லற கச சிதறாம போடு போட.